அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல் ஹம்துலில்லாஹ் இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ சய்யிஆத்தி அமாலினா. மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ my யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸி வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதி தஸால்லூன பிஹி வல் அர்ஹம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு உங்கள் முன் நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு உறவுகளை பேணுவோம். இன்றைய காலகட்டத்தில் மனிதர்களிடத்தில் வெளிப்படையாக காணப்படுகின்ற ஒரு பேணுதல் என்றால் இந்த உறவை பேணுவதுதான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ் தஆலா எல்லா படைப்புகளையும் படைத்து முடித்த பின்பு உறவானது அல்லாஹ்விடம் தன்னுடைய அர்ஷுடைய அந்த காலை பிடித்து மன்றாடியதாம். இறைவா, நீ இதை படைத்து படைச்சு முடிச்சிட்ட, ஆனா இந்த மனிதன் இந்த உறவை வந்து உதாசீனப்படுத்துவானே, முறித்து விடுவானே, இதை அஞ்சி நான் உன்னிடம் பாதுகாப்பு தேடுறேன் இறைவா அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் கிட்ட வந்து அந்த உறவானது வந்து பேசுதான். அப்போ இறைவன் சொல்றான், நீ ஏன் பயப்படுற அம்மா தரதா, நீ ஏன் பயப்படுற, நீ பொருந்தி கொள்ள மாட்டாயா? உன்னை யார் இணைத்து வாழ்கிறாரோ அவரை நானும் இணைத்து வாழ்வேன். வாக்குத்தவு மன் கத்தாக்கி, உன்னை யார் முறித்து வாழ்கிறாரோ அவரை நானும் துண்டித்து விடுவேன். தமது வாழ்வாதாரம் ரிஸ்கை எவன் ஒருவன் விசாலமாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறானோ அவன் இந்த உறவை பேணட்டும். தன்னுடைய வாழ்நாள் அந்த நீட்டிக்கப்படுவதை எவன் விரும்புகிறானோ அவன் இந்த உறவை பேணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அல்லாஹ்வின் தூதரிடத்தில் ஒரு மனிதர் வருகிறார். அவர் கேட்கிறார், அஹபிர்னி பிஅமலி, அல்லாஹ்வுடைய தூதரே எனக்கு ஒரு அமலை சொல்லித் தாருங்கள். யுத்ஹிர்லி ஜன்னத, அந்த அமலை நான் செய்தால் அந்த அமலானது என்னை சொர்க்கத்தில் கொண்டு சேர்க்க வேண்டும். வயுப்தினி மினன்னார், நரகத்தை தூரமாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், என்ன சொல்றாங்கன்னா, தபருல்லா, அல்லாஹ்வை நீ அல்லாஹ்வை நீ வணங்க வேண்டும். வல்துஷ்ரிக பிஷையின், அவன் அவனுக்கு நீ எந்த ஒரு இணை வைத்தலும் இல்லாமல் அவனுக்கு நீ அவனை வந்து நீ வணங்க வேண்டும். வதாபிமுஸ் வதூகிமுஸ் ஸலாத்தா, நீங்க வந்து தொழுகையை நிலைநாட்ட வேண்டும். வாத்து வதுபிகு ஜகாத்தா, நீங்க வந்து ஜகாத்தை பேண வேண்டும். அடுத்தது நீங்க வத்தசில்லு ரஹ்மஹு, நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் உங்கள் உறவை நீங்கள் வந்து பேண வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி காட்டுறாங்க. இப்போ இந்த காலகட்டத்துல உறவை நாம் பேணி வாழ்றோமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது உறவுகள் வந்து நம்ம இடத்தில் வந்து நம்ம வந்து ரொம்ப அலட்சியமாக அந்த உறவுகளை வந்து அலட்சியப்படுத்தக்கூடிய மக்களாக தான் இருக்கிறோம். அப்போ அந்த உறவுகளை எப்படி பேணக்கூடிய மக்களாக அந்த காலத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த சஹாபா சஹாபாக்கள் வந்து வாழ்ந்தாங்க.
அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் என்ன செய்தால் என்ன பலன் கிடைக்கும், என்ன செய்தால் என்ன நன்மை கிடைக்கும் என்று தேடி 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 அவர்களிடம் கேட்டவர்களாக, தன்னுடைய வாழ்க்கையை நகர்த்தியவர்களாக இருந்தார்கள். இன்றைய காலகட்டத்தில் இதை நாம் செய்கிறோமா அப்படின்னு சொன்னா பெரும்பாலும் நம்ம அதை வந்து அலட்சியம் தான் படுத்துறோம். நம்ம ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கோ ஒரு அண்டை வீட்டார்களுக்கோ நம்ம கொடுக்கக்கூடிய டைம், அந்த நேரமானது நம்மளுடைய உறவுகளுக்கு வந்து நம்ம அலட்சியம் செய்கிறோம். இப்போ ஒருத்தவங்க வந்து நம்ம நம்ம ரொம்ப ஒரு ஏழ்மையா இருப்பாங்க, அவங்களுக்கும் நமக்கும் என்ன சொல்றது கொஞ்சம் ஏழைப்பட்டவங்களா இருப்பாங்க, ஒரு நம்ம அவங்கள விட ஒரு படி மேலையா இருப்போம். நம்ம என்ன பண்ணுவோம், அவங்க கிட்ட ஆஹ் வந்துட்டாங்க அப்படின்னு முகம் காட்டக்கூடிய மக்களா தான் இன்னைக்கு நிறைய பேரை வந்து நம்ம பார்த்து கொண்டிருக்கோம். அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், இணைத்துக் கொள்ளப்பட வேண்டும் என்று அல்லாஹ் கட்டளையிட்டதையும் துண்டிப்போருக்கும் சாபம் உள்ளது, அவர்களுக்கு உலகில் கேடு உள்ளது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து கட்டளையிட்டிருக்கான். அப்போ இப்படிப்பட்ட உறவை வந்து நாம வந்து பேணக்கூடிய மக்களாக இருந்து அல்லாஹ்விடத்தில் வந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடையக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும் என்று.